வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பகவத்கீதையில முதல் அத்தியாயத்துக்கு போறோம்.
ஆமா, குறிப்பா அர்ஜுனனோட அந்த தர்ம சங்கடம், போர் செய்யலாமா வேண்டாமாங்கிற குழப்பம்.
சரியாக சொன்னீங்க. அந்த மனநிலையும் ஓஷோ அதை எப்படி பாக்குறாரு, குறிப்பா துயர யோகம் அப்படிங்கிற ஒரு பார்வையில எப்படி அணுகுறாருன்னு பார்க்க போறோம். ஓஷோவோட பகவத் கீதை ஒரு தரிசனம் புத்தகத்திலிருந்து சில பகுதிகள், முக்கியமா ஸ்லோகங்கள் 29லிருந்து 35 வரைக்கும் அர்ஜுனனோட மனநிலை பற்றிய விளக்கங்கள் தான் நம்ம பேச்சோட அடிநாதம். ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா அர்ஜுனனோட குழப்பம், அவனோட அந்த நிபந்தனைகளோட இருக்கிற சந்தோஷம் பற்றிய பார்வை, அப்புறம் எப்படி துயரமே ஒரு யோகமா இருக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கிறது தான்.
சரி, அப்போ போர்க்களத்துல அர்ஜுனனோட நிலைமை என்ன? உடல் ரீதியா மன ரீதியா அவன் ரொம்ப துவண்டு போயிருக்கான்.
ஆமா, காண்டிபம் கையிலிருந்து நழுவுது, தோள் எரியுது, நிக்க முடியல, மனசு குழம்புதுன்னு சொல்றான்.
சொந்த ஜனங்களை கொன்னு என்ன புண்ணியம், வெற்றி வேண்டாம், ராஜ்யம் வேண்டாம், சுகம் வேண்டாம் அப்படின்னு புலம்புறான்.
ராஜ்யத்தால என்ன பயன், இந்த வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, இந்த மாதிரி பெரிய கேள்விகள் எல்லாம் கேக்குறான்.
ஆனா இதுல ஒரு கண்டிஷன் இருக்குன்னு ஓஷோ சொல்றாரு.
ஆமா, அதாவது சொந்த ஜனங்களை கொல்ல நேர்ந்தா இந்த ராஜ்யத்தால என்ன பயன்? ஒருவேளை போர் இல்லாம எல்லாம் கிடைச்சா அவன் ஏத்துப்பானோ?
சரியா பிடிச்சிங்க. இதுதான் ஓஷோ சொல்ற அந்த ஆஸ் if மனநிலை. சில நிபந்தனைகள் பூர்த்தியான மட்டும்தான் சந்தோஷம்னு நினைக்கிறது.
ஆனா அப்படி நிபந்தனையோட வர்ற சந்தோஷம் உண்மையானதில்ல. உலகத்தை இன்பங்கள்ல திருப்தி அடையாம ஏமாற்றம் அடையும் போதுதான் நிபந்தனை இல்லாத உண்மையான ஆனந்தத்துக்கான தேடல் ஆரம்பிக்கும்னு ஓஷோ சொல்றாரு.
அப்போ அர்ஜுனனுக்கு ஆசை இருக்கு, ஆனா போருங்கிற நிபந்தனை தடுக்குது. ஒரு உள்முரண்பாடு.
சரியா?
இது ஒரு பெரிய உள்முரண்பாடு.
இந்த மன உளைச்சல், இதுதான் துயர யோகம்னு பெயர் வர காரணமா? துயரம் எப்படி யோகமா இருக்க முடியும்? அது ஒரு நெகட்டிவ் விஷயம் இல்லையா?
இங்கதான் ஓஷோவோட பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. யோகத்துக்கு பல அர்த்தம் உண்டு பாருங்க. துயரமும் யோகமாகலாம், ஏன்னா அது ஆனந்தத்தோட மறுபக்கம், தலைகீழ் நிலைன்னு சொல்றாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆனந்த நிலை பத்தின ஒரு நினைவு, ஒரு ஆழமான நினைவு இருக்கிறதால தான் அதை அடைய முடியாதப்போ துயரம் ஆழமா உணரப்படுது. குறிப்பா புத்திசாலிகளுக்கு இந்த துயரம் அதிகம்னு சொல்றாரு.
ஏன் அப்படி?
ஏன்னா அவங்களால தங்களுடைய சாத்தியக்கூறுகள் என்னன்னு ஓரளவு யூகிக்க முடியும். அதனால அடைய முடியாதப்போ வலி அதிகமா இருக்கு. அர்ஜுனனோட இந்த தீவிரமான துயரம் அவனை ஒரு மாற்றத்துக்கு தயார்படுத்துது.
ஒரு நெருப்பு மாதிரி.
ஆமா, ஒரு நெருப்பு மாதிரி அவனோட அகங்காரத்தை எரிக்க வல்லது. அப்படி எரிஞ்சா மிஞ்சுவது யோகம், அதாவது ஆனந்தத்துக்கான பாதை. இந்த நிலைய துரியோதனனோ ஏன் தர்மமான் யுதிஷ்டிரனோ கூட அடையல.
யுதிஷ்டிரன் ஏன் அடையல? அவர்தான் தர்மத்தின் வழி நடப்பவர்னு சொல்றோமே.
ஓஷோவோட பார்வையில யுதிஷ்டிரன் சம்பிரதாயங்களையும் சாஸ்திரங்களையும் பின்பற்றவர், ஒரு சோ கால்ட் ரிலிஜியஸ் மேன். ஆனா அவருக்குள்ள உண்மையான தேடலோட வலியோ அர்ஜுனன் மாதிரி துயரமோ இல்ல.
மன நிறைவோட இருக்காரு.
ஆமா, அதனால உள்மாற்றத்துக்கான அந்த தாகம் கம்மியா இருக்கு. அர்ஜுனனோட துயரம் அவனோட நேர்மையையும் ஆன்மீக வளர்ச்சிக்கான தீவிரத்தையும் காட்டுது. அது அவனை ஒரு திறந்த மனதோட தேடலுக்கு கூட்டிட்டு போகுது.
அப்படியே மனம் மூடிக்கொண்டால்
அது விரக்திக்கு தான் வழிவகுக்கும். அது மதம் இல்ல.
சரி, அப்போ அர்ஜுனன் சொல்றானே, யாருக்காக இந்த ராஜ்யம்? என் ஜனங்களுக்காகத்தானே, ஸ்லோகம் 32. இதோட உண்மையான அர்த்தம் என்ன?
இது ஒரு ரொம்ப நுட்பமான சுய ஏமாற்று வேலைன்னு ஓஷோ சொல்றார். உண்மையில அவனுக்கு தனக்காக தான் ராஜ்யம் வேணும்.
அப்படியா?
ஆமா, ஆனா அந்த வெற்றியைய, அந்த அதிகாரத்தை தன் சொந்த ஜனங்களுக்கு காட்டும் போதுதான் அகங்காரத்துக்கு அதிக திருப்தி கிடைக்குது. நீங்க கவனிச்சீங்கன்னா நமக்கு நெருக்கமா இருக்கிறவங்க கிட்ட தான் போட்டியும் பொறாமையும் அதிகமா இருக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
தெரியாதவங்க கிட்ட அவ்வளவா இருக்காது. இது நமக்கே தெரியாம நமக்குள்ள ஆழமா ஊறி போன பொய்ன்னு சொல்றாரு.
அர்ஜுனன் பேசுறதெல்லாம் உடல் சார்ந்த உலகியல் சுகங்களை பத்தி தானே. இதுல திருப்தி கிடைக்காத போதுதான் ஆன்மீக தேடல் தொடங்குமா?
பெரும்பாலும் அப்படிதான் நடக்குது. உலக இன்பங்களை தேடுறது தப்பில்ல, அது வாழ்க்கையோட ஒரு பகுதி தான். ஆனா அது மட்டுமே முழுமையான நிறைவை தராதுன்னு உணர்ற புள்ளி ரொம்ப முக்கியம்.
அந்த சிசிபிஸ் கதை மாதிரி.
சரியா சொன்னீங்க. மலை உச்சிக்கு கல்ல உருட்டிட்டு போறதும் அது திரும்ப கீழே வர்றதும் ஒரு பயனற்ற சுழற்சி. அதுதான் உலகியல் இன்பங்களோட எல்லை. அந்த தோல்வி அல்லது போதாமை தான் உண்மையான ஆன்மீக பசியை தூண்டும்.
அப்போ கீதையை உளவியல் நூல்னு சொல்றதா, ஆன்மீக நூல்னு சொல்றதா? ஓஷோ என்ன சொல்றாரு?
ஓஷோ ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, கீதை ஒரு உளவியல் நூல் அப்படின்னு. ஏன்னா ஆன்மீகம்ங்கிறது வார்த்தைகளை கடந்தது. அது ஒரு அனுபவ நிலை, ஒரு சமாதி.
பிரச்சனைகள் மனசுல தான் இருக்கு.
ஆமா, மனம்தான் பிரச்சனை. ஆன்மீகங்கிறது தீர்வு. கீதை மனசோட சிக்கல்களையும் அதோட உச்சகட்ட சாத்தியங்களையும் அலசி ஒருத்தர மனசை கடந்த ஆன்மீக பாய்ச்சலுக்கு தயார் செய்யுது.
அதனாலதான் கிருஷ்ணர் அர்ஜுனனோட அந்த உளவியல் நிலைக்கு இறங்கி வந்து பேசுறாரு.
சரியாக, அவனுக்கு புரியிற மொழியில படிப்படியா வழிகாட்ட ஆரம்பிக்கிறாரு.
வாழ்க்கையில கோவம், வருத்தம் இந்த மாதிரி உணர்வுகள் திரும்ப திரும்ப வருதே, ஒரு மாதிரி பழகி போய் இயந்திரத்தனமா ஆயிடுது இல்ல? அதுலேருந்து எப்படி விடுபடுறது?
அந்த சுழற்சிகள் நம்மள உணர்வற்றவங்கள ஆக்கலாம், இல்லனா முதிர்ச்சி அடையவும் செய்யலாம். கோபம் வந்தா கோவப்படுறது, வருத்தம் வந்தா அழுறதுன்னு ஒரு பழக்கப்பட்ட பாதையில போறது சுலபம். அந்த உணர்வு வர்றப்பவே அதை கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனிச்சா அந்த பாதையிலிருந்து விலகிற தேர்வு நம்ம கையில இருக்கு. அந்த தேர்வு எடுக்கிறது அந்த விழிப்புணர்வு, அதுவே ஒரு சாதனை, அதுவே யோகம்.
கடைசியா அர்ஜுனன் சொல்றான், 3 உலகங்கள் கிடைச்சாலும் இவங்களை கொல்ல மாட்டேன்னு ரொம்ப உறுதியா சொல்றான். ஸ்லோகங்கள் 33, 35. இதுவும் ஒரு வித சுய சமாதானம் தானா?
ஓஷோ அப்படிதான் விளக்குறாரு. ஒரு துறவி தங்க சிம்மாசனத்தை காட்டி எனக்கு இந்த தூசியே போதும்னு சொல்ற மாதிரி. இதுவும் ஒரு மனசமாதானம் தான். அர்ஜுனனோட உண்மையான வலி எதுன்னா சொந்த ஜனங்களை கொல்லணுமேங்கிறது தான்.
எதிரிகள் முற்றிலும் வேற ஆட்கள் இல்ல.
ஆமா, இங்க போருங்கிறதே கருப்பு வெள்ளை கிடையாது. உறவுகளுக்குள்ள நட்புகளுக்குள்ள நடக்கிற ஒண்ணு.
அதிக நெருக்கமானவங்க குறைஞ்ச நெருக்கமானவங்கன்னு ஒரு சார்பு நிலை இருக்கு.
வாழ்க்கைய சார்பு நிலைகளால ஆனதுதானே. சூடுன்னா அதிக சூடு, குறைஞ்ச சூடுன்னு சொல்ற மாதிரி.
நிச்சயமா. இதுதான் அர்ஜுனனோட மையமான சிக்கல். ராமனுக்குள்ள ராவணன், ராவணனுக்குள்ள ராமன்னு சொல்ற மாதிரி எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு.
நம்ம வாழ்க்கையில பல போர்களும் அப்படித்தான். ஒரு வகையில குடும்ப போர்கள் தான். ஆமா, அர்ஜுனன் இப்போ ரெண்டு வழியை தான் பாக்குறான். ஒன்னு கண்மூடித்தனமா போர் செய்யறது, ரெண்டு ஓடி போறது. ஆனா கிருஷ்ணர் மூணாவது வழியை காட்ட போறார்.
சரியாக.
ரொம்ப ஆழமான பார்வை. அர்ஜுனனோட தர்ம சங்கடம், நிபந்தனைகளோட இருக்கிற சந்தோஷம் பத்தின அவனோட எண்ணங்கள், எப்படி துயரம் யோகமாக முடியும், ஓஷோவோட உளவியல் பார்வைன்னு பல விஷயங்களை இன்னைக்கு பார்த்தோம்.
ஆமா, போர்க்களத்துல அர்ஜுனன் சந்திச்ச இந்த சிக்கல், அதாவது தெளிவான சரிதவறு இல்லாத உறவுகளுக்குள்ள நடக்கிற முரண்பாடுகள், இது நம்ம அன்றாட வாழ்க்கையிலும் எதிரொலிக்குது இல்லையா?
நிச்சயமா.
இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற சிக்கலான தருணங்கள்ல இப்படி வெளிப்படையா தெரியிற ரெண்டு சுலபமான வழிகளை தாண்டி ஒருவேளை கஷ்டமா இருந்தாலும் ஆனா அதிக அர்த்தமுள்ள அந்த மூன்றாவது பாதையை நாம எப்படி அடையாளம் கண்டுக்கிறது?
ஆமா, அதை தேர்ந்தெடுக்க நமக்கு என்ன மனநிலை அல்லது என்ன தெளிவு தேவை?
யோசிச்சு பாருங்க.